வணக்கங்க.
வணக்கம்.
உங்களோட பேரை, இந்த தொழிலை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
என் பேர் நடராஜன், அணையப்பாளையம்.
உங்க பேருங்க?
பொன்னுசாமி, மார்ப்பாகண்டம்புதூர், காளியழுத்து கிராமம், மார்ப்பாகண்டம்புதூர்.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பியூரா அக்ரிகல்ச்சர் தான் பண்ணிட்டு இருந்தீங்க, விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த தொழிலுக்கு போறதுக்கு உண்டான ஒரு உந்துதல் காரணம் எது எப்படிங்க?
அது அதுல கொஞ்சம் வரும்படி இது
வந்து மாத வருமானம் வர்றதுனால இந்த தொழில் போகலாம் அப்படிங்கிற கருத்தில் நாங்கள் இறங்கினோம்.
கரெக்டு. ம் ஓகே. அதாவது பியூரா விவசாயம் மட்டும் பண்ணா ஒரு இன்கம் பண்ண முடியாது, அதனால இந்த தொழிலும் ஒரு எக்ஸ்ட்ராவா ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
சார்,
அப்படின்னா வேற விவசாயிகள் பண்ணிச்சு அப்படின்னா மூணு மூணு மாசத்துக்கு எல்லாம் தான் பண்ண முடியும். இது மாசம் மாசம் இதுல வரும்படி எதிர்பார்க்கலாம்.
ஏன் குறிப்பா வந்து இந்த பட்டுப்புழு இதே தேர்ந்தெடுத்தீங்க? மித்த கோழி பண்ணையோ எத்தனையோ பண்ணை வந்து போடலாம், இந்த காளான் இந்த மாதிரிலாம் போடலாம். நீங்க குறிப்பா இந்த பட்டுப்புழுவை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்?
அது இது மாசம் ஒரு
மாத வருமானத்தினால நாங்கள் இந்த இதில் போடலாம் அப்படி இரு வந்து வேலை வந்து இருபத்தி ரெண்டு நாள் தான் அதில் வந்து மாத வருமானத்தில் இருபத்தி ரெண்டு நாள் தான் வேலை.
ஓ சரிங்க. ஓகே.
அதனால இந்த தொழில் போகலாம் அப்படிங்கிற கருத்தில் இறங்கணும்.
இது எத்தனை நாள்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும் இந்த பட்டுப்புழு போட்டோம்னா?
ஓட்டம் அப்படிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள்ல வரும்படி எதிர்பார்க்கலாம். பூச்சி வச்சதுல இருந்து இருபத்தி ஒரு நாள்,
இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு, அதாவது இந்த பட்டுப்புழுங்கிற ஒரு இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் தேவைப்படுதுங்க?
இது
அதாவது காட்டினுடைய கேட்குறீங்களா இல்லை இது வந்து மல்பெரி ஆரம்ப செடியில் வந்துங்க நல்லா உழுது ஒரு ஏக்கராவுக்கு எட்டு டன்னு தொழு உரம் விட்டு நாலுக்கு நாலு பார் எடுத்து செடி நடவு பண்ணி அதைய ஒரு ஆறு மாத காலம் பராமரித்து அறுவடைக்கு செடி பூச்சி வைக்கிற அளவுக்கு ஆறு மாதம் ஆயிடுது.
இந்த மல்பெரி பத்தி, அதாவது இந்த பூச்சி வந்து ஸ்பெஷலி அந்த மல்பெரி, ஆ கரெக்டு, அந்த மல்பெரி மட்டும்தான் சாப்பிடுங்களா இல்லை வேற ஏதோ ஒன்று சாப்பிடுங்களா?
செடி செடி ஆறு மாதம் ஆயிடுது வந்துடும். கரெக்ட். வேற எது மல்பெரி தலை மட்டும்தான் அந்த பூச்சி சாப்பிடும்.
சரிங்க. இப்போ அந்த தலை வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆறு மாதம் ஆயிரும்.
ஆறு மாசம்.
ஆறு மாதம் ஆயிரும்.
ஆறு மாதம் நடவு பண்ணி ஆறு மாதம்
இப்போ நான் இப்போ அந்த தொ தொழிலுக்குள்ளே நான் புதுசாக, ஐ மீன் அந்த தொழிலுக்கு நான் புதுசாக வரேன். இப்போ அந்த புழுவெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த செடிகளெல்லாம் நான் போட்டு ரெடி பண்ணி வச்சிடணும்.
ஆமாங்க,
ஃபஸ்ட்டே எல்லாம் செட்டப்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க.
ரெடி பண்ணோம், செட்டு ரெடி பண்ணணும். அந்த செடி நடவு பண்ணினதுக்கப்புறம் நாம செட்டுக்கு ஆரம்பிக்கலாம்.
செட்டு ஆரம்பிக்கணும். செட்டு ஆரம்பிச்சு செட்டு நாம அது செட்டு குயிக்கா எந்த அளவுக்கு பண்றோமோ அந்த அளவுக்கு அது செடியும் வந்துடும்.
சரிங்க. ஓகே.
வந்தோடனே வரும் புழு வைக்கலாம்.
இப்போ ஒரு அப்ரா அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஏக்கரில் போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க?
ரெண்டு ஏக்கரா போடணும்.
ரெண்டு ஏக்கரா இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு ஏக்கரா போடலாம். தொடர்ந்து மாற்றி மாற்றி மாதம் ஒரு பேட்ச் எடுக்கிற மாதிரி வச்சுட்டே இருக்கலாம்.
சரிங்க. இப்போ நான் வந்து ஒரு புதுசாக ஒரு பட்டுப்புழு தொழிலில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா எப்படி இருந்து நான் ஆரம்பிக்கணும்? என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும்? என்ன டீட்டெயில்டாக?
மெட்டீரியல்ஸ் வாங்குறது வந்து செட்டு போட் போட்டாச்சுன்னா அதுக்கு தகுந்த பொருள்கள்லாம் வாங்கணும்.
உள்ள ரேக்கு வேணுங்க.
ரேக் அடிக்கணும்.
ஓகே. இப்போ ஷெட்டுனா எத்தனைக்கு எத்தனை போட்டால், அதாவது ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐடியா.
அது வந்து நாம் வந்து அது வந்து ஏக்கராவுக்கு தகுந்த மாதிரி சிறுசாக போடலாம். நாற்பது இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டும் போடலாம். அதே அறுபதுக்கு இருபத்தி ரெண்டும் போடலாம். நமக்கு ஆடுனுடைய அளவை வச்சு அது போட்டுக்கலாம்.
ஓகே. இப்போ அந்த ரேக்குன்னு சொல்கிறீங்க, அது எந்த மாதிரி டைப்பு?
ரேக்கு வந்து சவு குச்சிகளை தேக்கும் குச்சிகளை எடுத்து
அது அது நாம நாம செலவு பண்றதை பொறுத்து அந்த ரேக் அடிக்கலாங்க. சவுக்கு குச்சிலையும் அடிக்கலாம், தென்னம்பூட்டுலையும் அடிக்கலாம்,
பத்துக்கு அஞ்சு அடி
சரிங்க.
பெட்டடிக்கலாம்.
தேக்கு குச்சிலையும் அடிக்கலாம். அது நம்ம பொருளாதாரத்தை பொறு பொறுத்து நல்லா நீட்டாக செய்யணும்னா கொஞ்சம் நல்ல மரத்தில் செய்யணும்.
சரி சரிங்க. சரிங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஷெட்டு ரெடி பண்ணிட்டோம். ரெண்டாவது அந்த ரேக் அடிக்கிறதுக்கு அந்த குச்சிகளாம் ரெடி பண்ணிட்டோம்.
ரெடி.
இதெல்லாம் போக வேற என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவைப்படுங்க?
மறுபடியும் அதுக்கு தகுந்த மெட்டீரியல்ஸ் வந்து வலைக வாங்கணும், மெட்ரிக்கா
வளைய வேணுங்க.
சரிங்க.
மெட்ரிக்கா வாங்கணும், ம மருந்து அடிக்கிற மோட்ரு வாங்கணும்.
மெட்ரிக்கான்னு சொல்லி அது மேலே கூடு கட்டுறது.
ஓகே. இப்போ அதே மாதிரி அந்த டெம்பரேச்சரெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
டெம்பரேச்சர் வந்து அதிகமாக ஒன்றும் தேவையில்லை. நம்ம வந்து செட்டு வந்து அமைக்கிறதுல தான் இருக்குது. ஓலை போட்டு போட்டுட்டோம்னா டெம்பரேச்சரே பார்க்கணுங்கிறது இல்லை. இந்த இந்த மாதிரி சிமெண்ட் ஷீட்டெல்லாம் போட்டதுனா தான் டெம்பரேச்சர் பார்க்கணும்.
ஓகே ஓகேங்க. இப்போ ஒரு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குங்க?
முடிஞ்ச அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணுறோம், எல்லாம் குறை இல்லாத பண்ணணும்னா ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய் வேணும்.
அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வேணும்.
சரிங்க. அதாவது அந்த ஷெட்டுக்கு மட்டுமே.
செட்டு செட்டு தளவாடங்கள்லாம்
செட்டு எல்லாம் ரேக்கு வலைகள் எல்லாம் தளவாடங்கள் எல்லாம்
ஓகே. அந்த அக்ரிகல்ச்சருக்கு அந்த மல்பெரி இதுக்கும் இன்க்ளூடுங்களா இல்லை அது தனிங்களா?
இன்சூரன்ஸ் இருக்குங்க.
ஆ இல்லை இல்லைங்க.
இல்லை, இந்த
இந்த மா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சொல்லியிருக்கீங்களா? ஷெட்டு போடுறதுக்கு இந்த செட்டப்புக்கு மட்டும் அந்த காசா, இல்லை மல்பெரி தலை போடுறதுக்கு உண்டான?
செட்டுக்கு மெட்டு செட்டுக்கு மெட்டு எல்லாம் ஆரம்பத்துல இருந்தே
செட்டு எல்லாம் மல்பெரி எல்லாத்துக்குமே தான்.
ஓ சரி சரிங்க.
செடி நடவுல இருந்தே
செடி நட்டுறதுல இருந்து
ஓகே. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து என்னென்ன சேலஞ்ச் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க? கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இந்த இந்த ஃபீல்டெல்லாம் இருந்திருக்கும்.
கஷ்டம்ங்கிறது உற்பத்திக்கு முன்னே தெரியல, இப்ப கொஞ்சம் தெரியுது. இப்ப என்ன, இப்ப எங்களுக்கு கொஞ்சம் அந்த புழுக்கெல்லாம் கொஞ்சம் வீரியமான ரகங்கள் கொடுக்கறது இல்லை.
இப்பெல்லாம் குறைஞ்சிருச்சுங்க.
ஓகே.
அதனால எங்களுக்கு இப்போ ஒரு பயங்கரமா சேலஞ்சு வண்டி எடுக்கிற மாதிரி தேட்டில் இருக்குது.
வீரிய தன்மை குறைவு, கஷ்டத்துல இருக்குது இப்போ.
சரி சரி
ஆரம்பத்துல இந்த பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னே விளையாடின மாதிரி பூச்சி வரும். போனா தலை வைப்போம், வந்துருவோம். இப்போ வந்து அதுக்குள்ளேயே இருந்தாலுமே பூச்சி இப்போ வர்றதில்லை. அந்த மாதிரி அந்த வீரியம், பூச்சியினுடைய வீரியம் குறைஞ்சு போச்சு.
அது கவர்மெண்ட்ல இப்போ என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரு கிராசிங் பண்ணி மொட்டு எடுக்கணுங்க.
சரிங்க.
இப்பெல்லாம் அவங்க பண்றதில்லை.
ம், ம், ம்.
அப்போ அதில் வந்துங்க எழுபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சுங்க. அந்த வீரிய இப்போ பூச்சி கண்டுபிடிச்சி கவர்மெண்ட்லேயே எழுபத்தஞ்சு வருஷம் கொண்டாடிட்டாங்க மைசூரில். இப்போ அந்த அந்த பூச்சிக்கு இப்போ எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சுங்க.
சரி, சரிங்க.
இன்னி புதுசாக எடுத்தா தான் அந்த வீரியத்தோட நாம பார்க்க முடியும்.
ம், ம், ம்.
பழைய வீரியம் இல்லை இதில்,
ஓ! அந்த ப்ரீடு வந்து அந்த அளவுக்கு வீரியமா இல்ல அப்படிங்கிறீங்க.
வீரியம் கம்மியாயிருச்சு. அந்த பூச்சிக்கு வீ வீரியம் கம்மியாயிருச்சு.
இது பிரைவேட்டா வாங்க முடியாதுங்களா?
ப்ரைவேட்டு இல்லைங்க, இப்போ தான் ஏதோ கொடுக்குற அவங்க அதிகமாக இன்னும்
ஓ! சரி, சரி. இ இந்த பூச்சி வந்து இலவசமா கவர்மெண்ட்ல கிடைக்குதுங்களா? இல்ல காசு கட்டணும்?
இல்லை இல்லை காசு காசு
காசு காசு காசு அது ஒரு
எவ்வளோ கட்டணுங்க?
நூ நூறு முட்டை இவ்வளவு அப்படின்னு ஒரு கணக்கு
மொட்டு ஒரு தோ இவ்வளவுன்னு கணக்கு இருக்குது.
ஓ! கணக்கு இருக்குது.
கணக்கு.
ஆமா.
சரி, சரிங்க. இப்போ ஒரு அப்ராக்ஸிமேட்டா ஒரு ப்ராஃபிட்டபிள்னா எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்ம? போட்ட முதலீடுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ்.
எதிர்பார்க்கறது அது வந்தாத்தான் எதிர்பார்க்க முடியும். எதிர்பார்க்கிற அளவுக்கு அது சொல்ல முடியாது.
சரி, சரிங்க. இப்ப நான் ரீசென்ட்டா கூட ஒரு நியூஸ்ல கேள்விப்பட்டேன். ஒரு விவசாயி வந்து இந்த பட்டுப்புழு எல்லாம் போட்டாருங்களாமா. எல்லாம் இல தழையெல்லாம் சாப்பிட்டுச்சாமா. ஆனா அந்த பட்டுக்குண்டான இது குடுக்காதயே இறந்துருச்சு. ஸோ அந்த மாரிலாம் நடக்குங்களா?
அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோங்க.
அதெல்லாம் நடக்குங்க.
அதுதான் வீரியம் கம்மியாகி போச்சு.
அது அதுதான் அதுதான் வீரியம். அதைத்தான் நாங்க வீரியம்னு சொல்லிட்டு
வீரியம்
ஓ!
இருக்கோம்.
சரி, சரிங்க.
கம்மியாகி போச்சு.
ஓ! இப்ப ரீசென்ட்டா எல்லா சைடுமே இந்த ப்ராப்ளம் இருக்கு.
ஆ எல்லா பக்கமே அதுதான் கவர்மெண்ட்டே அந்த இது கண்ணு கண்டுபிடிக்க முடியாம இருக்குது.
ஓ! சரி, சரிங்க.
அதுக்கு என்ன வழின்னு கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறாங்க.
ஓகே, ஓகேங்க. அதே மாரி ஒரு புதுசா இந்த தொழிலுக்குள்ள வராங்க அப்படின்னா, உங்களோட அட்வைஸ். இப்ப நான் ஒரு யங்ஸ்டரா இருக்கிறேன்.
அட்வைஸ் வந்துங்க, நாம வந்து நம்மளை இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நாம அதுக்கு ஊக்கி வைக்கலாம்.
சரிங்க.
இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு ஊக்கி வைக்கலாம்,
அதுக்கு உண்டான ஐடியாவெல்லாம் சொல்லிக்கிறோம்.
சொல்லலாம்.
நாங்க செஞ்சும் இருக்கிறோம். எல்லாம்
நாங்க இப்போ புதுசாக எங்கள் போட்டைகளுக்கெல்லாம் சொல்லி இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி
நிறைய விவசாயிகள் ஒரு பத்து விவசாயிகளாட்டம் உற்பத்தி பண்ணி விட்டுருக்குறோம்.
சரிங்க. இப்ப இந்த தொழில் செய்யறதுக்கு எத்தன வேலையாட்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும்?
நூறு முட்டை வச்சதுனால் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு காய்ச்சலுக்கு ஒருத்தர் இருந்தால் பார்க்கலாம். நூறு முட்டையை ஒருத்தர் பார்த்துக்கலாம். நாலாம் காய்ச்சலுக்கு மேலே மூணு பேர் வேணும்.
இப்ப எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, அந்த டெய்லியுமே அந்த மல்பெரி தழ போட்டுருக்கணுங்களா? இல்ல குறிப்பிட்ட டைம்க்கு மட்டும் தான் போடணுங்களா?
காலையில் ஒரு ட்ரிப்பு, சாயங்காலம் ஒரு ட்ரிப்பு.
டெய்லியும் போடணும்.
இப்ப அந்த புழுவோட வேலையே சாப்பிட்டே இருக்கிறதா வேல.
சாப்பிட்டு
ஆமா ஆமா.
நம்ம சரி, சரிங்க.
இருக்கிற வேலை தான்.
முடிஞ்ச அளவுக்கு தலை போட்டே இருக்கணும். அது சாப்பிட சாப்பிட போட்டே இருக்கணும்.
இல்ல ரொம்ப எக்ஸஸா போட்டோம்னா இறக்குறது அந்த மாரி எதுவும் ஆகுங்களா?
இல்ல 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 அப்படியெல்லாம் ஒன்றும்
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இப்ப இந்த ஃபீல்டுக்கு வந்து வர்றதுக்கு யார் உங்களுக்கு ரோல் மாடலா இருந்து இத சூஸ் பண்ணீங்க? ஓ.
ரோல் மாடல்னா இப்படி ஒரு பக்கத்துல போய் இவர் போட்டிருந்தாரு. இவரை பார்த்து நான் போட்டேன். அப்புறம் நம்மளை பார்த்து அடுத்தவங்க இப்படியே போட்டேன். அப்புறம் ஆபீசர்கள்லாம் வந்து ஊக்குவிப்பாங்க, இப்படி வரும்படி வருது, ரெண்டு ஏக்கரா போடுங்க, இத்தனை வரும் அப்படின்ட்டு ஒரு ஊக்குவிப்பு சொன்னாங்க.
சரி, சரிங்க. ம், ம்.
அதை வச்சு எல்லாம் போட்டோம்.
சரிங்க. இப்போ ஒரு சில தொழிலெல்லாம் பயங்கர போட்டியா இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க. இந்த தொழில் அந்த மாரி நடக்குதுங்களா? இல்ல எல்லாம் என்கரேஜ் பண்றாங்களா?
நடக்குது.
இந்த தொழில் நடக்குதுங்க, இருந்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு கண் பண்ணிக்குவோம்.
அது
சரி, சரிங்க.
மல்பெரி செடி இருந்துச்சுங்கன்னா பக்கத்துல வேற வெள்ளாமைக்கெல்லாம் கெமிக்கல் மருந்து அடிக்கக்கூடாது. நம்மளுக்கு லேண்டும் முடிஞ்ச அளவுக்கு ஒரே லேண்டா இருக்கணும்.
பக்கத்தால
விட்டு விட்டா இருந்துச்சுன்னா இது செய்ய முடியாது.
பக்கத்தால வந்து புயலி இருக்கக்கூடாது, மல்லிகைப்பூ செடி இருக்கக்கூடாது,
பூக்காடு, மல்லிகைக்காடு இதெல்லாம்.
அதான் கெமிக்கல் மருந்து மெயினா அடிக்கக்கூடாதுங்க.
கெமிக்கல் மருந்து அடி
ஓ! மல்பெரி வந்து புரொடெக்ட் பண்றதுக்கு
தனி இதாக
தனி பிளாட்டா இருக்கணும்.
தனி இதா இருக்கும்.
பிளாட்டு
ஆமா, ரெண்டு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா ஒரே பிட்டா இருக்கணுங்க. அது ரெண்டு ஏக்கரா சுத்தி மீண்டும் மல்லி செடி அல்லது வேற வெள்ளாமை எல்லாம் இருந்து கொஞ்சம் போட்டிக்கும் கூட அடிக்கலாம்.
பக்கத்தால் இருக்கக்கூடாது,
அந்த மாதிரி அடிச்சாலும் இது வராதுங்க.
சரி, சரி.
ம். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் புயலை இருந்தாலுமே காத்தடிச்சாவே புழுவு தளதுங்க. அது
புயலி ஆகாது.
சரி, சரி.
மெயினாக கெமிக்கல் மருந்து ஆகாதுங்கன்னு வைங்க.
ஓகே, ஓகேங்க.
அதுக்கு உண்டான மருந்து சிபாரிசு பண்ற மருந்து அடிச்சா பிரச்சனை இல்லைங்க.
ம், ம்.
வேற மருந்தெல்லாம் அடிச்சாங்கன்னா எஃபெக்ட் ஆயிரும்.
இப்போ எல்லா தொழிலையும் பார்த்தீங்கன்னா, இந்த மிடில் மேன் இருப்பாங்க. இந்த நடுவுல புரோக்கர் மாரி. உங்களுதுலயும் வந்து நீங்க கஷ்டப்பட்டு அத விளைவிச்சு கொண்டு வந்துர்றீங்க. இப்ப அதுல புரோக்கர்களே சாப்பிட்டுறாங்களா? இல்ல உங்களுக்கு கரெக்ட்டான உரிய அமௌண்ட் கிடைச்சிருதுங்களா?
இல்ல இல்ல புரோக்கரே தான் சாப்பிட்றாங்க.
இல்லை, இது வந்து புரோக்கர் இருக்கிறாங்க, இருந்தாலும் நாம நேரடியாக மார்க்கெட் போறதுனால அந்த மார்க்கெட்ல இருக்கிற இதை அது அந்த மாதிரி பண்ண அது ஏலம் போகிற அளவுக்கு கூடு தரம் நல்லா இருந்ததுன்னா ஏலம் நம்ம கல்லக்கா மண் கமிட்டியில் எப்படி போகுது அதே மெத்தேடு தாங்க.
சரி, சரி. இப்ப நீங்க சொன்ன மாரி கவர்மெண்ட்லேருந்து குடுக்குறாங்க அந்த நூறு முட்டைன்னு சொல்லிட்டு. இப்ப அந்த நூறு முட்டைக்கு எவ்வளோ ஈல்டு வரும்?
அதாவது வந்து ஒரு முட்டைக்கு நானூற்றம்பது ஊச்சியிலிருந்து ஐநூறு ஊச்சி ஒரு முட்டைக்கு.
ஓகே.
அதுல வந்து நூறு முட்டைக்கு வந்தது என்ன எவ்வளவு வருது அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதுதாங்க.
சரி, சரிங்க.
ஒரு முட்டைக்கு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு வரைக்கும் பூச்சி
சரி, சரிங்க. இப்போ கவர்மெண்ட் மூலியமா பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ மானியம் அந்த மாரி சப்சிடிஸ் எல்லாம் கிடைக்குதுங்களா?
இருக்கு. இருக்கு, நிறைய இருக்குது.
இருக்குது.
செடி மானியம் இருக்குது, நடவு போடுறதுக்கு தாங்க, செடி வந்து போடுறதுக்கு
ஓகே. ஆமாங்க.
செடி நெட்டுறதுல இருந்து எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு ஊக்குவிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க.
எல்லாமே இருக்குது. செட்டு மானியம், அதுலேயும் தளவாடங்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு மானியம் இருக்குது.
சரி, சரிங்க. இப்போ நீங்க சொன்ன மாரி அந்த மல்பெரி தழ தான் இது சாப்பிடுன்னு சொல்லிக்கிறீங்க. எல்லா விவசாயத்திலயும் பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சிகள்லாம் டிஸ்டர்ப் ஆகும். அந்த தழைய சாப்பிடுறதுக்கு, நம்ம விளைவிச்சு கொண்டு வர்றதுக்கே. இந்த மாரி மல்பெரி தழைக்கு பிரச்சனை எல்லாம் இருக்குங்களா?
ஆமா, ஆ இருக்குது.
இருக்கு
அதுக்கு மருந்து அந்த மாரி.
ஆ மருந்தெல்லாம் இருக்குது.
இருக்கு.
சரி, சரிங்க.
அது மருந்துன்னா அவங்க சொல்ற மருந்து தான் அடிக்கணும்.
ஓ! கவர்மெண்ட்ல.
நம்ம இந்த மருந்தெல்லாம் அடிக்கக்கூடாது.
சரி, சரிங்க. இப்போ நீங்க அ பட்டுப்புழுவெல்லாம் ரெடி பண்ணி, அந்த பட்டு எல்லாத்தையும் எ எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கங்க. அது நீங்களே எடுத்துருவீங்களா? அது தனியா எடுத்துட்டு போய்க்குவாங்களா?
அது வந்து
நாங்க கூடு எடுப்போம், எடுத்து கொண்டு போய் வித்துருவோம். அவங்க வாங்கி அவங்க அதுல இருந்து சில்க் அவங்க தனியா பிரிச்சு எடுப்பாங்க.
அந்த கூடு ஆனால் பத்தே நாள்ல நூல் எடுத்துரும். இல்லை அப்படின்னா மறுபடியும் பட்டு பூச்சி வெட்டி வெளியே வந்துடும், கூட்டை ஓட்ட ஓட்ட வெளியே வந்துடும்,
அது ஓட்ட ஓட்டு வெளியே வந்துடும்.
ஓ! அது வர்றதுக்குள்ளேயே நீங்க அத முடிச்சிரணும்.
எடு சேல்ஸ் பண்ணிடும்.
ஆமா.
சரி, சரி. அத வந்து நீங்களே அந்த சுடு தண்ணியில இது பண்ணிருவீங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் அவங்க வாங்குறவங்க பண்ணுவாங்க.
இல்லை இல்லை இல்லை, அது நம்ம இதுல அப்படி இல்லை
ஓ! சரி, சரிங்க.
ரீலிங் சென்டர்காரர் தான் அதெல்லாம் பண்ணிக்குவாங்க.
சரி, சரிங்க. நீங்க அது முடிஞ்சதுன்னா கால் பண்ணி சொன்னா அவங்க வந்து எடுத்துட்டு போயிருவாங்க.
நாங்க எடு இல்ல இல்ல நாங்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போவோம்.
இல்லை, கொண்டு போயிடுவோம் மார்க்கெட் ஏலம்
ஓ! சரி, சரிங்க.
கவர்மெண்ட் மார்க்கெட்டு தாங்க அது.
ஏலம் போடுவாங்க.
நாம எங்க ரேட்டு கிடைக்குதோ அங்க போகலாம்.
இதுல ரகம் இருக்குங்களா? அதுல அவுட்புட் வர்றது. இப்போ உங்களோட தோட்டத்துல அந்த ஒரு அவுட்புட் வந்திருக்குன்னா, அத எடுத்துட்டு
செடியினுடைய ரகம் இருக்குதுங்க.
இல்ல இல்லைங்க, அது நாம காட்டுல பராமரிக்கிறத பொறுத்து, சத்துக்கள் கொடுக்கறத பொறுத்து அதுல வருங்க.
ஆ. ஓ! அதாவது அந்த சத்துக்கள பொறுத்து பொறுத்து தான் அந்த சில்க்கோட குவாலிட்டி மாறுது.
ஆமா ஆமா. ஆ ஆமாங்க. மாறும்.
அத வந்து நீங்க அங்க ஏலத்துல போய் தான் மதிப்பீடு பண்ணுவாங்க.
ஆமா.
ஆமா, அங்க போய்
ஓ! சரி, சரி. இப்போ பருவமழை ந- மாற்றம் வந்து வந்துட்டே இருக்கு. மழை காலம், வெயில் காலம்லாம். இப்போ அது வந்து ஷெட்டுக்கு டிஸ்டர்ப் ஆகுங்களா? இல்ல அதுக்கு ஏதோ ஒண்ணு நம்ம பண்ணணுமா?
கண்டிப்பா ஒரே வந்து ஒரே டெம்பரேச்சர் வந்து இருபத்தி ஏழு இருக்கணும்.
வெய்ய காலத்துக்கு ஒரு
அதுக்கு மேலே வந்து போச்சுன்னாவே வந்து டெம்பரேச்சர் ஏறுனாவே பூச்சிகளுக்கு ஹீட் ஆகும். அது பால் பூச்சி வரும், தலை திங்காத படுக இருந்துக்கு அந்த மாதிரி எல்லாம் வைரஸ் அதிகமாக தாக்கும்.
இப்ப அத கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க வேற ஏதோ ஒரு
கண்ட்ரோல் அதுதான் ஓலை செட்டாக இருந்ததுன்னா அந்த இருபத்தி ஏழு முப்பதுக்கு மேலே போகாமல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இருந்துக்கு.
சரிங்க.
வேற இந்த சிம் சீட்டெல்லாம் இருந்ததுன்னா டெம்பரேச்சர் முப்பதுக்கு மேலே போகணும்.
இப்ப இந்த புழு சாப்பிடறதுக்கே வேற ஏதோ ஒரு பூச்சிக்கு அந்த மாரி எல்லாம் ஏதோ ஒண்ணு வருங்களா?
புழு புழு சாப் சாப்பிட்றதுக்கு ஈ வரும்.
ஆ.
அதாவது நம்ம ஈ இருக்குதுல்ல, அது உள்ளே போகாத மெயின்டைன் பார்க்கணும்.
ஆமாங்க. ஓ! அதுக்கு ஃபுல்லா நீங்க வலை அந்த மாரி ஏதோ ஒண்ணு.
ஆமா, வலை கட்டணும்.
ஆமாம், வலை கட்டணும்.
ஒரு ஈ ஒரு ஈ உள்ள புகுந்துச்சு அப்படின்னா நானூறு புழுவை அழிச்சிரும்.
நானூறு பூச்சி உட்கார்ந்தா போதும், அது முடிஞ்சிடும்.
சரி, சரிங்க.
அப்புறம் குஞ்சு புழுவுல பல்லி கிள்ளி எல்லாம் திங்குங்க.
பள்ளி பாப்பராண்டி இதெல்லாம் பராமரிக்கணும்.
சரி,
அதெல்லாம் பார்க்க போகாத பார்த்துக்கணும் முடிஞ்ச அளவுக்கு.
சரி, சரிங்க. ஓகே. ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ நேரம் எங்களுக்கு
நன்றி.
நன்றி நன்றிங்க.
பொறுமையா, கிளியரா ஒவ்வொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருந்ததுக்கு. எ நம்ம சேனல் வந்து எக்ஸ்பர்டைசர் டாக்ஸ் எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப்னு சொல்லிருங்க. எக்ஸ்பர்டைசர் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி இப்படி.
சொல்ல தெரியும்.
சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஓகே. எக்ஸ்பர்டைசர் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே. ஓகே.
நன்றி.